நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னும் அடிக்கவே இல்லை, அதற்குள்ள அழுவுறீங்க. முதல்வரை விமர்சிக்கும் தேசியவாதிகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆபத்து இருக்குது, கழுத்தை நெரிக்குது. அதிலிருந்து தப்பிப்பதற்கு அற்புதமாக கிடைத்த துருப்பு சீட்டு தான் இந்த மத்திய பட்ஜெட்டு. யார் யாருக்கு என்னென்ன ஆபத்து இருக்குது, அந்த ஆபத்திலிருந்து எப்படி அவங்கெல்லாம் இந்த பட்ஜெட்டை வச்சு தப்பிச்சுக்கிறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் போட்டிருக்கின்ற பதிவை பார்த்துட்டு வாங்க. ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அந்த பதிவில் என்ன இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்வரை பொறுத்த வரைக்கும் இப்போ யூனியன் பட்ஜெட்டானது வெளியாக இருக்குது. அந்த பட்ஜெட்டில் சில மாநிலங்களுக்கு மட்டுமே சிறப்பாக நிதி ஒதுக்கி இருப்பதாகவும் பல மாநிலங்களை புறக்கணித்திருப்பதாகவும் இந்தியா கூட்டணியினுடைய எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக பார்லிமெண்ட்டுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். நம்ம பிரதமர் அவர்கள் பேசினாரு, தேர்தலுக்கான நேரம் முடிந்து விட்டது, இது வளர்ச்சியை கொண்டு வரணும், அனைவரும் ஒருங்கிணைந்து வேலை பார்ப்போம் அப்படின்னு அழைப்பு விடுத்தாரு. ஆனால் இந்த பட்ஜெட்டை பார்க்கின்ற போது தோக்கடிக்கிறவங்களை பழி வாங்குகின்ற வேலையில தான் ஈடுபட்டிருக்காங்க. தோக்கடிச்சவங்களை நீங்கள் பழி வாங்குகின்ற வேலையை விட்டுட்டு நீங்கள் வளர்ச்சியில் கவனம் செலுத்தணும். நீங்கள் விருப்பு வெறுப்புக்கு ஆட்பட்டு அரசாங்கத்தை நடத்துனீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் அரசாங்கம் வேண்டுமானால் காப்பாற்றப்படலாம், ஆனால் ஒருபோதும் நாடு காப்பாற்றப்படாது. அதனால் விருப்பு வெறுப்பின்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி நடத்துங்க அப்படின்னு முதல்வர் வந்து இந்தியா கூட்டணியினுடைய எம்பிக்கள் போராட்டம் நடத்துகின்ற வீடியோவை இணைச்சிட்டு தன்னுடைய கருத்தாக நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். நம்ம முதல்வர் பேசுனது கூட ஹைலைட் கிடையாதுங்க. நேற்றைய பொழுது ஒட்டுமொத்தமாக தயாநிதி மாறன் அவர்கள் பேசினதான் ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. அதை பற்றி பின்னாடி பார்க்கலாங்க. இப்போ தோக்கடிச்சவங்களை பழி வாங்குன்ற வேலையில் இறங்காதீங்க அப்படின்னு முதல்வர் வந்து சொல்லியிருப்பது தேசியவாதிகள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இப்போ தான் கவர்மெண்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறோம், இன்னும் பல விஷயங்கள் நடக்க போகுது இந்த கவர்மெண்ட்டில், அப்போ தான் நீங்கள் செஞ்சிருக்கின்ற ஒவ்வொரு தவறுகளாக நோண்டுவோம், அப்போ தான் உங்கள் தவறுகள் மக்களுக்கு முன்பாக வரும், இன்னும் உங்களை வச்சு செய்வதற்கு கால நேரம் இருக்குது, இதற்குள்ளாகவே அழ ஆரம்பிச்சிட்டிங்களே, தோக்கடிச்சவங்களை பழி வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுனால என்ன அர்த்தம்? எங்களை என்ன தமிழக மக்களாக தோக்கடிச்சாங்க? தமிழக மக்கள் மத்தியில் அவதூறை பரப்பி உண்மைக்கு புறம்பாக அவதூறுகளை பேசி எங்களை தோக்கடிச்சதே வந்து திமுக தான். அதனால் திமுகவுடைய தவறுகளை இன்னும் அம்பலப்படுத்துவதற்கு இன்னும் நேரம் இருக்குது.
அதோட உங்களுடைய ஊழலை வெளியே கொண்டு வர்றதுக்கு நேரம் இருக்குது. அந்த ஊழலில் ஈடுபட்டவங்களை செந்தில் பாலாஜி மாதிரி உள்ளே தள்ளுறதுக்கு இன்னும் நேரம் இருக்குது. அதனால் நாங்கள் இப்போதைக்கு இந்த பட்ஜெட் விஷயங்கள் தொடர்பாக தான் பேசிட்டு இருக்கிறோம். மாநிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பாதை கொண்டு செல்ல வேண்டும், இந்த ஆட்சியை எப்படி சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு தான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் எங்களை தோக்கடிச்சவங்க, எங்களுக்கு எதிராக சதி செய்தவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு களத்திலேயே இறங்கலை. அதற்குள்ளாக தோக்கடிச்சவங்களை பழி வாங்குன்ற நடவடிக்கையில் இறங்காம வளர்ச்சியை பாருங்க என்று கதர்னா என்ன அர்த்தம்? நாங்கள் இன்னும் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ளே அழுவுறீங்க அப்படின்னு தேசியவாதிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தோக்கடிச்சிட்டாங்க பாஜகவை. ஆனால் அந்த மக்களுக்கு பழி வாங்குன்ற விதமாக நிதியை ஒதுக்காம துரோகம் பண்ணாதீங்க. இந்தியாவில் எல்லாமே மாநிலங்கள் தான். அப்படி இருக்கும்போது எல்லா மாநிலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமாக நிதி ஒதுக்குங்க அப்படின்னு சொல்கிறது தான் அதனுடைய அர்த்தமே அன்றி திமுக தான் தோக்கடிச்சது அதனால் திமுகவை பழி வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. ஆனால் அரசியல் களத்தில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஒவ்வொரு பொழிப்புரை எழுதுவாங்க. அந்த மாதிரி தான் தோக்கடிச்சவங்களை பழி வாங்காதீங்க, அந்த அரசியலை முன்னெடுக்காதீங்க அப்படின்னு முதல்வர் சொன்னதுக்கு தேசியவாதிகளும் பாஜக பொறுத்த வரைக்கும் இன்னும் நாங்கள் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ளே அழ ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு நம்ம முதல்வருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் தயாநிதி மாறன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு தான் நேற்று பார்லிமெண்ட் ஹாட் டாபிக்கு அப்படின்னு சொல்லிக்கிற இந்த தருணத்தில் ஒவ்வொரு எதிர்கட்சி எம்பிக்களும் வந்து அந்தந்த மாநிலத்துக்கு எவ்வாறு பாஜக புறக்கணிப்பை தந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு பேசுகின்ற போது ஒவ்வொரு எம்பியினுடைய பதிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் செம்ம பதிலடி கொடுத்துட்டு இருக்கிறாங்கப்பா. ஆனால் இங்கே இருக்கின்ற எந்த ஊடகமும் சரி, நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்டில் நேற்று ஆவேசமாக பேசினதாக இருந்தாலும் சரி, அத்தனை எதிர்கட்சி எம்பியினுடைய வாயை மூடின விஷயமா இருந்தாலும் சரி, யாரும் பேசலையே. நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கு அறிவுரை வழங்கினதை தானே பேசுகிறாங்க. அதனால் இங்கே திமுகவுடைய குரல் தான் ஓங்கி ஒலிக்குது. அதே மாதிரி இந்தியா முழுவதும் எதிர்கட்சியுடைய குரல் தான் எல்லா ஊடகத்திலும் ஓங்கி ஒலிக்குது. அதனால் இங்கே நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன எந்த விஷயமும் மக்கள் கவனத்துக்கு போல. அதனால் எதிர்கட்சிகள் தோக்கடிச்சிட்டாங்க என்பதனால களத்தில் இறங்கி கடந்த காலங்களில் விசாரணை அமைப்பை அனுப்பி எப்படி பழி வாங்கினீங்களோ அந்த மாதிரிலாம் பழி வாங்க முடியாது. அதனால தான் தைரியமாக எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்டில் இறங்கி அடிக்கிறாங்க. இதில் தயாநிதி மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடா இந்த கோவையில் 2 முறை ரோட் ஷோ நடத்தினார்ப்பா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் கோவை மெட்ரோவுக்கு பணம் ஒதுக்குனா ஒத்த பைசா ஒதுக்கலைங்க. அதே மாதிரி தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மேம்பாட்டு பணிகளுக்கு ஒத்த ரூபா ஒதுக்கவில்லைங்க.
அதே மாதிரி வந்து செங்கல்பட்டு தாம்பரம் உயர்மட்ட சாலை அமைப்பதற்கு ஒத்த பைசா ஒதுக்கியிருக்காங்களாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு தயாநிதி மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் முதல்வர் ஓட்டு போட்டவங்களுக்கும் உழைக்கிறாரு, ஓட்டு போடாதவங்களுக்கும் உழைக்கிறாரு. ஆனால் இங்கே மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் ஓட்டு போடல என்பதற்காக புறக்கணித்து விட்டார்கள். மோடி அவர்கள் பேசுவாராம், நான் தமிழகத்தில் பிறக்கல, பழமையான மொழி நம்ம இந்தியாவில் தான் இருக்கிறது, அடுத்த பிறவி இருந்தால் நான் வந்து தமிழகத்தில் பிறக்க போகிறேன், அற்புதமான மொழி, எங்களுக்கெல்லாம் கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். ஆனால் அப்படியே ஒரிசாவுக்கு போவார். அங்கே போய் எப்படி ஒரிசாவில் இருக்கக்கூடிய தமிழை ஒரிசா வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்தலாம் அப்படின்னு பேசுவார். ஆக மொத்தத்தில் தமிழ்நாடு தமிழ்னு பேசினா உங்களுக்கெல்லாம் எரியுது. ஆனால் நீங்கள் ஒரிசாவில் போயிட்டு ஒரிசாவை வந்து எப்படி தமிழை ஆளலான்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, என்ன அர்த்தம்? எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தால் ரத்தமா அப்படின்னு வந்து நம்ம தயாநிதி மாறன் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தயாநிதி மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களை கலாய்த்து தள்ளிவிட்டார்களா? நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயிலுக்கு போகின்ற பொழுது இந்து அறநிலையத்துறையானது இங்கே உண்டியலில் போடுகின்ற காசை சரியாக நிர்வாகம் பண்ண மாட்டேங்குது, அதனால் எதற்காக நீங்கள் உண்டியலில் காசு போடுறீங்க, அர்ச்சகருடைய தட்டிலேயே போட்டு போங்களே அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி தான் நாங்களும் சொல்ல மாட்டோமா? மத்திய அரசாங்கமானது தமிழகத்துக்கான நிதியை தரதில்லை, புறக்கணிக்குது. அதன் காரணமாக நாம் ஏன் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வரி கட்டணும், வரி கட்ட தேவையில்லை அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இன்னும் பீகாருக்கு வெள்ளமே வரல, ஆனால் பீகாருக்கு 11,000 கோடி முன்னெச்சரிக்கை ஒதுக்கியிருக்கீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் சென்னையிலும் தூத்துக்குடியிலும் எவ்வளோ வெள்ளம், அதுலேயும் 2 அமைச்சர்கள் வந்து பார்த்தாங்களா இல்லையா? முதலமைச்சருக்கு உறுதிமொழி அளித்தாங்களா இல்லையா? எதனா ஒத்த பைசா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒதுக்கியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி மாறனுடைய பேச்சானது நேற்று பார்லிமெண்ட்டில் செம சூடாக இருந்தது. இப்போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மின்கட்டண உயர்வு ஒவ்வொரு மக்களுடைய கழுத்தையெல்லாம் நரிக்குது. ஸோ இது மக்கள் கவனம் பெறக்கூடாது, அதற்காக பட்ஜெட்டை கையில் எடுத்துக்கிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்றே சொல்லிட்டாங்க, மகாராஷ்டிரா பேர் கூட தான் சொல்லலை, ஆனால் மகாராஷ்டிராவுக்கு 65,000 கோடி ஒதுக்கியிருக்கிறோம். எதுக்கு? மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா துறைமுகம் கட்டுறதுக்கு. இந்த மாதிரி நாங்கள் எப்போதும் துறை வாரியாக தான் வந்து நிதி ஒதுக்குவோம். இரண்டாவது வந்து ஒவ்வொரு பணிகள் ஏற்கனவே நடந்திருந்தால் மீண்டும் அந்த பணிகளுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணிகளுடைய தொடர்ச்சியை கணக்கில் கொண்டு அதற்கான நிதியை ஒதுக்கும். எந்த மாநில பெயரும் சொல்கிறது கிடையாது. 60 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆனது ஆட்சி ஆண்டது. எத்தனை முறை பட்ஜெட்டில் எத்தனை மாநிலத்துடைய பெயரை சொல்லியிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதில் மல்லிகார்ஜுன கார்கே பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஒரு 2 பேர் தட்டில் மட்டுமே வந்து பகோடாவும் ஜிலேபியும் வச்சுட்டு மற்ற மாநிலத்துடைய தட்டெல்லாம் காலியாக வச்சுட்டாங்க. உடனடியாக ப. சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. மதுரையில் பிறந்தேன்னு சொல்கிறாங்க, விழுப்புரத்தில் படித்தேன்னு சொல்கிறாங்க, திருச்சிராப்பள்ளியில் காலேஜ் படித்தேன்னு சொல்கிறாங்க, தமிழும் தமிழ் மண்ணையும் நேசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு வார்த்தை தமிழ் கிடையாது, தமிழ்நாடு என்ற வார்த்தை கிடையாது, தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசுகிறார்.
அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு நெருக்கடி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும் மைசூர் வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் சித்தராமையா அவர்கள் வந்து மைசூர் வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் அவங்க மனைவிக்கு வீட்டு மனை ஒதுக்கியிருக்காராம். அதனால் சித்தராமையா அவர்கள் ஊழல் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், மத சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு பாய் தலைகாணி எல்லாம் எடுத்துக்கிட்டு சட்டமன்றத்தில் நாங்கள் உறங்க போகிறோம், இதுக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும், சித்தராமையா அவர்கள் வந்து விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கடி கொடுக்குறாங்க. எல்லாரும் சட்டமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க சட்டமன்றம் முடிந்த பிறகு கூட. ரெண்டாவது 2.5 ஆண்டு காலம் அவருடைய ஆட்சி முடிய போது சிவகுமார் கிட்ட வந்து பார்த்தா முதலமைச்சர் பதவி கொடுக்கணும். ஆனால் தீர்க்கமாக சொல்லிட்டாரு, நான் முதலமைச்சர் பதவி விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நெருக்கடியாக இருக்குது. அதனால் இந்த பட்ஜெட்டில் வந்து ஒட்டுமொத்தமாக கர்நாடகாவை புறக்கணிச்சிருக்காங்க. மாதாயி அணை கட்டுறதுக்காக நிதி கேட்டோம், அதுவும் கொடுக்கல. மேகதாது அணை கட்டணும் அப்படின்னு சொன்னோம், அதுக்கு அனுமதியும் தரல, நிதியும் தரல. அதனால் கர்நாடகாவை ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிருக்காங்க. அதனால் நான் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் சொன்ன மாதிரி ஒவ்வொரு எதிர்கட்சிகளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அதிலிருந்து திசை திருப்புவதற்காக தான் இந்த பட்ஜெட்டை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரியுது. ஏன் தெரியுமா? இங்கே தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது அப்படின்னு யாரும் சொல்லலை, தமிழ்நாடு பெயர் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போது ரயில்வே திட்டங்களுக்கு கூட தமிழகத்தில் கிட்டத்தட்ட 6369 கோடி ஒதுக்கியிருக்காங்களாம் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். ஆனால் 2009லேருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் கட்சியானது ரயில்வே திட்டத்துக்கு 879 கோடி தான் ஒதுக்கியிருக்குதான். ஆனால் ஒரே வருஷத்துக்கே 6369 கோடி எங்கே இருக்குது? 2009லேருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டு காலத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க காங்கிரஸ்? அதனால் எல்லா திட்டத்துக்கும் வந்து மத்திய அரசாங்கமானது ஏகப்பட்ட நிதிகளை ஒதுக்கியிருக்குது. ஆனால் திமுக எதற்கெல்லாம் நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்டாங்களோ அதற்கெல்லாம் நிதி ஒதுக்கலை. அதை அடிப்படையாக வைத்து ஒட்டுமொத்தமாக தமிழகத்துக்கு நிதி கிடையாது. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ உள்ள நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது, அப்படி ஒதுக்கப்பட்ட நிதியானது எந்தெந்த திட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்தளிக்க போகுது, அதன் மூலமாக எந்த அளவுக்கு இந்த மாநிலமானது வளர்ச்சி அடைய போகுது, காங்கிரஸ் ஆட்சியானது எவ்வளோ நிதி ஒதுக்கிச்சு, அந்த நிதியானது எப்படி ஒதுக்கப்பட்டது, அதன் மூலமாக கடந்த காலங்கள் இருந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் அரசாங்கத்தை எப்படி வசைப்பாடினாங்க, இவற்றையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் விளக்க கூட்டமாக ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்லையோ இல்லை ஒவ்வொரு நகரங்கள்லையோ போட்டு இந்த பட்ஜெட் வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு உதவ போகுது, இல்லை தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு உதவ போகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டங்கள் போட்டு பேசுனாங்கன்னா தான் மக்களுக்கு போய் சேரும்.
ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு பெயர் இல்லை என்பதனாலே புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி முதலமைச்சர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து புறக்கணிக்கக்கூடாது. ஏன்னா சென்ற முறை 38 எம்பிக்கள் திமுக கிட்ட இருந்தாங்க. ஆனால் 38 எம்பிக்களும் வந்து நாடாளுமன்றத்தில் போய் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவைகளையும் குறைகளையும் சுட்டி காட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த முதல் பட்ஜெட்டில் ஏகப்பட்ட நிதி வந்திருக்கும். ஆனால் அவங்க பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி வெற்றி பெறலாம், அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எப்படி வெற்றி பெறலாம், இந்த நாடாளுமன்றத்தை எப்படி தங்களுக்கான அரசியலாக மாற்றலாம், எப்படி தமிழக மக்களை வந்து திசை திருப்பலாம், அப்படியே கணக்கிட்டு கணக்கிட்டு ஒட்டுமொத்தமாக அரசியல் செய்ததன் காரணமாக தமிழகத்தில் எவ்வளோ நிதி தேவைப்படுகிறது, எந்த திட்டங்கள்லாம் கிடப்பில் இருக்குது, அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் செய்ய வேண்டும் நலத்திட்டங்கள் என்ற விவரங்களானது மத்திய அரசாங்கத்துக்கு தெரியல. மத்திய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும், மோடி மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குது. ஆக்கப்பூர்வமான அரசியல் எதுவுமே கிடையாது. அதனால தான் நிதி இல்லை அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். பொதுவாக அண்ணாமலை அவர்களுடைய ஒட்டுமொத்த விளக்கத்தின் வீடியோவும் நம்ம சேனலில் தந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கையில் தானே மீடியா இருக்குது. திமுக என்ன சொல்லுதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய குரல். திமுக இந்த பட்ஜெட் பற்றி என்ன விளக்கம் அளிக்குதோ அதுதான் எதிர்கட்சிகளும் சரி, இரண்டாவது கூட்டணி கட்சிகளும் சரி பேச போகுது. அதனால் ஒட்டுமொத்தமாக மீடியா திமுக கையில் இருப்பதன் காரணமாக இன்னைக்கு பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டில் எந்த விதமான நலத்திட்டங்கள் வந்திருந்தாலும் சரி மக்களிடையே போய் சேர போகிறதில்ல, புறக்கணிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2026 வரைக்கும் கொண்டு போக போகிறாங்க. மீண்டும் நீங்கள் 2025 பட்ஜெட் போட்டு அதில் தமிழ்நாட்டுக்கென்று இவ்வளோ நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது என்று ஸ்பெசிஃபிக்காக சொன்னாலும், இல்லை திருக்குறளோ சங்க இலக்கிய பாடலோ சொன்னாலும் மீண்டும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குது, வெறுமனே பெயரும் பாடல் மட்டும்தான் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் போராட்டம் தான் நடத்துவாங்க. அதனால் மீடியாக்களை நம்பிக்கிட்டு பார்லிமெண்ட்டில் பேசினா புரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் விளக்கமான வீடியோ வெளியிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலை கேட்காது. தெரு தெருவாக போங்க, ஊர் ஊராக போங்க, நகர நகரமாக போங்க, பிறகு மாவட்ட மாவட்டமாக போங்க. அப்படி போய் பட்ஜெட்டை பற்றி விளக்கினான்னா அடித்தட்டு மக்களுக்கு போய் சேரும். அடித்தட்டு மக்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மீடியா சொல்கிறது பொய்ன்னு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சுக்கும், மீடியாவும் பொய் சொல்கிறத விடும். பிறகு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி உண்மையான நிலவரம் தெரியும். இல்லைன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக திமுக இதில் ஸ்கோர் பண்ணிடும். ஏன்னா அவங்க குறி வச்சுட்டாங்க, மோடி அரசாங்கத்துக்கு வந்து மெஜாரிட்டி கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட்டணி கட்சிகளுக்காக செய்வதை பெரிய பூதமாக சித்தரித்து அதன் மூலமாக அடுத்தது 2026 ஆட்சியை பிடிச்சிடலாம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் 3 மாநிலங்களுக்கு இப்போ தேர்தல் நடைபெற போகுது. இந்த 3 மாநில தேர்தலையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்ற வேண்டும் என்றால் இங்கே பீகாருக்கும் அதுக்கப்புறம் வந்து ஆந்திராவுக்கு மட்டும் தான் நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ற போய் கடைசி வரைக்கும் கட்டமைத்து கொண்டு போனோம்னா அந்த மாநிலத்தில் இருக்கிற மக்கள் கண்டிப்பாக வெறுப்படைவாங்க.
தன்னுடைய சேக்கிழார்
அதன் மூலமாக ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்குது.
அதற்குரிய வில்விழா எடுத்துக் கொடுத்த விழாவில் தொடக்கக்கூடிய
அதனால தான் நம்ம ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, என்ன கூட வந்து விவசாயிகள் வந்தாங்க.
மன்னன் என்ன நிருபதிக்கின்றான்? உடனே ஒரு தண்டோரா போட்டு பிள்ளை வில்வித்தை கற்க ஆரம்பிக்கிறான்.
ஆனால் அந்த விவசாயிகளை பார்லிமெண்ட்டில் கூட அனுமதிக்கவே இல்லை. அப்படி தான் விவசாய எதிரிகளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஜக கவர்மெண்ட் இருக்கிறது.
சொந்தக்காரர்களே, ஊரார்களே, தலக்காரர்களே, பல தேசத்து மன்னர்களே, கப்பம் கட்டுகிறவர்களே எல்லாரும் வாங்க அந்த கூட்டத்தை ஒன்று கூப்பிட்டு ஒரு பெரிய விண்ணப்பம் போட்டானா.
விவசாயிகள் என்ன தீண்டத்தகாதவர்களா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் செய்ய ஆரம்பிச்சுட்டாரு நம்ம ராகுல் காந்தி அவர்களும்.
வில்விழா இருக்கு என்று விளம்பினன் தொடங்கலாம் அப்படின்னு சொன்னாலும் தக்கவர்கள் எல்லாம் வந்து உரிய மேளம் சாத்தி திருநீரெல்லாம் சாத்தி முறைப்படி எப்படி வில்வித்தை முதலியவற்றை தொடங்குவது என்பதை குருநாதர் கற்பித்து கொடுக்க அத்தை நாள் தொடங்கி நாளும் அடுத்திலை ஆண்மை முற்ற கற்றனர்.
மொத்தத்தில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போது எம்பிக்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் உட்காந்திங்கன்னு பட்ஜெட் போடல. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் போட்டாங்க. அதனால் காங்கிரஸ் கட்சியில் எல்லோருக்கும் மதிப்பு இருந்தது. விவசாயிகளிலிருந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் பார்லிமெண்ட்டில் போய் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ பாஜக கவர்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் கூட உள்ளே வர முடியாத அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்குது.
கற்றனர் பாட்டு அப்படியே முடிக்கிறாங்க. அதுக்கு மேல எழுதுறாரு பாருங்க. அத்தை நாள் தொடங்கி நாளும் அடுத்திலை ஆண்மை முற்ற கற்றனர்.
மொத்தத்தில் தான் யோகியன், பாஜகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் அயோக்கியன், இதை தான் சித்தரிக்க விரும்புகிறாங்க.
தலைவரை கற்றார், திருத்தொழிலை கற்றார் நல்லவர். ஆனால் சொல்லுகிற கற்றனர் என்னையாளும் காணலுக்கு அரிய சிங்கம் என்னை ஆளுகிறவனாக இருக்கிற காணலுக்கு அரிய சிங்கம், என்னை ஆளுகிற காணலுக்கு வாயிலே இருக்கிறவர்களுக்கு அரிய சிங்கம் போன்றவனாகிய பெருமான் இப்போது அந்த செய்தியை தன்னோடு சேர்த்து என்னையாளும் காணலுக்கு அரிய.
அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நெருக்கடியை சமாளிப்பதற்கு இந்த பட்ஜெட்டை பயன்படுத்துகிறாங்க என்பதை தெரிஞ்சுக்கிட்டு ஊர் ஊராக போய் பட்ஜெட் விளக்க கூட்டங்களை போட்டிங்கன்னா பாஜக தப்பும். இல்லைன்னு வச்சுங்களேன் தூக்கி சாப்பிட்ருவாங்க. எவ்வளோ தான் நீங்கள் சோசியல் மீடியாவில் கதறினாலும். என்னங்க நான் சொல்கிறது? இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.